நல்ல சமாரியர், லூக்கா 10:25 முதல் 37 வரை. ஒரு நாள் ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு பயணம் சென்றான். அந்த வழியில் சில கள்வர்கள் அவனைத் தாக்கி, அவன் உடைகளைப் பறித்து, அடித்து, பாதி உயிருடன் விட்டுச் சென்றார்கள். அப்போது ஒரு ஆசாரியன் அந்த வழியாக வந்தான். அவனைப் பார்த்தும் உதவி செய்யாமல் மறுபுறமாகச் சென்றான். பின்னர் ஒரு லேவியனும் வந்தான். அவனும் அதேபோல் நடந்தான். இறுதியாக ஒரு சமாரியன் வந்தான். அவன் அந்த காயமுற்ற மனிதனை பார்த்ததும் இரக்கம் கொண்டு அவனுடைய காயங்களைத் துவைத்து, எண்ணெய் பூசி, தனது கழுதையில் ஏற்றி ஓய்விடத்துக்கு அழைத்துச் சென்று பராமரிக்கச் செய்தான். பாடம் Moral: உண்மையான அன்பு என்பது இரக்கம் மற்றும் உதவி செய்வதில்தான் இருக்கிறது.